கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்கள், இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். யாத்திராகமம் 9வது அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என் நாமம் பூமியிலெங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன். மோசேக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு காரியம். இந்த வசனத்துல ரெண்டு காரியம் உண்டு. என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கணும். ரெண்டாவது, என் நாமம் பூமி எங்கும் பிரஸ்தாபப்படுத்தணும். ஆண்டவர் அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்கு இந்த ரெண்டு காரியம்தான். அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது என்பதை சக மனிதர்கள் புரிந்து கொள்ளணும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கே அவருடைய வல்லமை என்னங்கிறது தெரியாது. அவருடைய வல்லமையை அவர்கள் புரிந்து கொள்வதற்காக, அதனாலதான் உன்னிடத்தில் காண்பிக்கும்படி அப்படின்னு ஒரு வசனம் உள்ளது. அதுக்கு அடுத்தவர் என்ன சொல்லுகிறது? என் நாமம் பூமியிலெங்கும் பிரஸ்தாபமாகும்படி. ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்தால் அவருடைய நாமம் மகிமைப்படணும். அதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அற்புதங்கள் அப்படிங்கிற பெயரில் ஊழியர்களுடைய நாமம் பிரஸ்தாபப்படக்கூடிய அளவுல காரியம் நடக்குது. ஐயா, அவர் ஜெபம் பண்ணா போதும், அவர் கை வச்சா போதும், அவர் தொட்டா போதும், என்னெல்லாமோ நடக்கும். நோ, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படணும், அவருடைய வல்லமை வெளிப்படணும். ஆண்டவர் அவரை நம்பி இருக்கிறவர்களின் மூலமாய் அவருடைய மகிமையான காரியங்களை வெளிப்படுத்துவதற்கு அவர் சித்தமுள்ளவராக இருக்கின்றார். அதனாலதான் மோசேட்ட சொல்ற, ஏன் வல்லமை உன்கிட்ட வழங்கணும். அப்ப நான் ஆண்டவரே, நான் உம்முடைய பணியாளனாக இருந்தால் அவருடைய வல்லமை என்கிட்ட வழங்கணும். சரிதானா? அது எப்படி வழங்கும்? நம்ம வல்லமை என்ன உடனே எல்லாம் சாதகமாக இருக்கும். எதிர்மறையான சூழ்நிலையிலும் ஆண்டவர் அவருடைய வல்லமையை வெளிப்படுத்தும் பொழுது அந்த எதிர்மறையான சூழ்நிலைகளை எல்லாம் அவர் சாதகமாக மாற்றி தருவார், ஆச்சரியமாக மாற்றி தருவார், அற்புதமாக மாற்றி தருவார். அதே நேரத்தில் அவருடைய நாமம் பூமியில் எங்கும். ஆண்டவர் என்னில் அவருடைய வல்லமையை காட்டுவதற்கு காரணம் என் மூலம் அவருடைய நாமம் பூமி எங்கும் வழங்கணும். இதை மட்டுமே, இந்த கான்செப்டை நம்முடைய மனசுல வச்சு செயல்படுவோம். நிச்சயமாக ஆண்டவர் நடத்துவார். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் எங்களோடு பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. எங்களில் உம்முடைய வல்லமை வெளிப்படவும், அந்த வல்லமையின் மூலமாய் உம்முடைய நாமம் மகிமைப்படவும் எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.